பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
நம்மளுடைய பார்வை என்னன்னா, ஒரு இங்கிலீஷ்ல ஒரு ஷேயிங் இருக்கும், what got you here won't get you தேர்ன்னு. அப்போ இவ்வளவு நாள் நீங்க கொள்கைகள் வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதனால தான் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே வரக்கூடிய கட்சி தமிழகத்துல நாம் தமிழர் சீமான். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில கூட நின்று ஒரு பதினாறு சதவீதம் வாக்கெல்லாம் எடுத்தாங்க. ஸோ நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு சீமான் சீமான் நாம் தமிழர் மாதிரி கட்சியினுடைய ஆட்கள் வந்து இந்த கொள்கை கோட்பாடு பேசக்கூடியவர்கள் வந்து சட்டமன்றத்துக்கும் போகணுங்கிறது நம்மள மாதிரி ஆட்களினுடைய எதிர்பார்ப்பு. இப்போ ஒரு தெருக்கூட்டத்துல ஒலிக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகளினுடைய அண்ணன்களினுடைய குரல் சட்டமன்றத்திலே அது ஒலிச்சதுன்னா அதுக்குண்டான பவரை யோசிச்சு பாருங்க. தமிழ் இனத்தை அழிக்கணும்னு நினைச்ச பவருக்கு மத்தியில தமிழ் இனத்தை வந்து வாழ வைக்கணும், தமிழ் இனத்தை வந்து மேலே கொண்டு வரணும். அப்போ அந்த தமிழ் தேசியத்துக்குடைய கொள்கையை வந்து அதுல இருந்து தான் அவர் வார்த்தை எடுக்கிறாரு. ஸோ அதனால வந்து கே சீமானுடைய அரசியலையும் வந்து கோர் ஐடியாலஜி வந்து தமிழ் தேசியம். ஸோ அதனால இந்த ஒரு மே பதினெட்டு வருஷ வருஷம் நடக்கக்கூடிய மாநாடு வந்து சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அதே மாதிரி இலங்கை வாழ் தமிழர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை பிடிப்பில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் இது ஒரு மாபெரும் நாள், மாபெரும் எழுச்சி பேரணி தான் அது, எழுச்சி மாநாடு தான் அது. மீடியா இன்னைக்கு சோசியல் மீடியா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்ததுக்கு காரணமே பிரதானமான ஒரு மீடியாக்கள்ல வந்து அவங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லைனாலும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல தான் அவங்க வளர்ந்தது. சமூக வலைதளத்தினுடைய பேக்கப் வந்து நாம் தமிழருக்கு பயங்கரமான பேக்கப். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காலையில எந்திரிச்சோடனே கண்ணு முழிக்கிறதே அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களுடைய இந்த இன எழுச்சி வரலாறை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு வந்து இது அவங்களுக்கு இந்த மாநாடு வந்து ஒரு பெரிய வாய்ப்பா அமையும். அது வந்து இந்த மாதிரி முதல் த தடவை வாக்களிக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில சுலபமா அவங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் கடத்துறதுக்கு பெரிய அளவுக்கு உதவி புரியும். நம்ம யாருக்கா இருந்தாலும் ஒரு பியர் ப்ரெஷர்னு வரும் இல்லையா, என்னடா நம்மளும் வந்து தமிழ் தேசிய கொள்கையை பேசுறோம், ஆனா அவர் வந்து வருஷ வருஷம் இதை நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாருமே ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது எல்லாத்துக்குமே ஒரு பிரதானமான நோக்கம் வந்து வாக்கு வங்கி அரசியல் தான் இருக்கும். ஆனா இவர் வந்து அதுல இருந்து சற்று வித்தியாசப்பட்ட நபரா தெரிகிறாரு சீமான். பட் இருந்தாலும் வந்து அந்த ஒரு கம்பல்ஷன் சீமான் நோக்கி போகக்கூடிய பாதை மற்ற தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இன்னும் என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு தமிழ்
அரசியல் கருடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
எப்படி இருக்கீங்க சார்?
அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், மே பதினெட்டு தமிழர் இன எழுச்சி மாநாடை வந்து சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். நாளுக்கு நாள் இதற்கான பரபரப்பு வந்து ஏறிட்டே போகுது. குறிப்பாக எந்த ஒரு அரசியல் காரணமும் இல்லாமல் இதை பண்ணக்கூடிய வருஷம் வருஷம் பண்ணக்கூடிய ஒரே கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்கு. இது மக்களிடமும் சரி மற்ற அரசியல் கட்சிகளிடமும் சரி எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது சார்?
தமிழ் தேசிய சார்ந்த எல்லாத்துக்குமே வந்து இது முக்கியமான ஒரு நாள். ஏன்னா அந்த மே பதினெட்டு என்ன நடந்துச்சு ஸ்ரீலங்காவில், நம்ம இன மக்களை எல்லாத்தையும் தொப்புள் கொடி உறவுகளெல்லாம் எந்த அளவுக்கு வந்து அவங்க சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள், இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள்ங்கிறது ஊரறிஞ்ச நாடறிஞ்ச விஷயம். இருந்தாலும் சீமான் அவர்கள் வந்து ரொம்பவே இதை முன்னிலைப்படுத்தி ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து ஒரு பெரிய ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளுங்கிறது வந்து இது வந்து ஒரு பெரிய ஆகச்சிறந்த புனித நாளாக தான் அவங்க அதை கொண்டாடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தமிழ் இனத்தை அழிக்கணும்னு நினச்சி எங்கள் மக் ம பவருக்கு மத்தியில் தமிழ் இனத்தை வந்து வாழ வைக்கணும், தமிழ் இனத்தை வந்து மேலே கொண்டு வரணும். அப்போ அந்த தமிழ் தேசியத்துக்குடைய கொள்கையை வந்து அதிலிருந்து தான் அவர் வார்த்தை எடுக்கிறாரு. ஸோ அதனால் வந்து கே சீமானுடைய அரசியலையும் வந்து கோர் ஐடியாலஜி வந்து தமிழ் தேசியம். ஸோ அதனால் இந்த ஒரு மே பதினெட்டு வருஷ வருஷம் நடக்கக்கூடிய மாநாடு வந்து சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அதே மாதிரி இலங்கை வாழ் தமிழர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை பிடிப்பில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் இது ஒரு மாபெரும் நாள், மாபெரும் எழுச்சி பேரணி தான் அது, எழுச்சி மாநாடு தான் அது.
இப்போ சார், இப்போ மற்ற கட்சிகள் எதுவும் அதை பண்ணுறதில்ல, குறிப்பாக நாம் தமிழர் மட்டும்தான் பண்ணுறாங்கன்ற பட்சம் தமிழக காலத்தில் அது எப்படி சார் எதிரொலிக்குது?
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடுன்னு பார்க்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்களினுடைய வாக்கு அரசியல் இல்லை வாக்கு வங்கி இல்லை கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் தேசியத்தை சுற்றி தான் இருக்குது. அவர் பல நேரத்தில் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து உங்கள் வாக்குக்கானவன் இல்லை, இந்த நாட்டுக்கானவன், இந்த இனத்துக்கானவன், இந்த மொழிக்கானவன் அப்படிங்கிறத தான் அவர் பிரகடனப்படுத்திட்டே வர்றார். அதுலேருந்து நமக்கு தெளிவாக என்ன தெரியுதுன்னா, அவர் எந்த இடத்துலையுமே வந்து அந்த கொள்கை கோட்பாடுகளை வந்து சமரசம் செய்யாமல் தேர்தலில் வந்து வெற்றி ஒன்றே இலக்கு அப்படிங்கிறத மட் மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் போகும்போது, இல்லை அந்த வெற்றி வந்து எதற்காக தேவை, எதுக்காக ஒரு தேர்தலில் நம்ம வெற்றி பெறணும், அப்போ நம்ம சார்ந்தா இருக்கக்கூடிய கொள்கைகளை சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி தன்னுடைய கொள்கை மூலியமாக இந்த மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிறது தான கொள்கை. கொள்கையினுடைய நோக்கமே ஆட்சிக்கு வந்து அதன் மூலியமாக கொள்கை சார்ந்த திட்டங்களை வகுக்கிறதான வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்க முடியுங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக சிந்தனை இருக்கிறவராக தான் சீமான் அவர்களை பார்க்க முடியுது. நான் கூட பல இடத்துல பற்றி பேசிகிட்டு இருக்கிறது வந்து நீங்க இவ்வளவு நாள் வந்தது ஓகே, இனிமேல் வந்து நீங்க துரிதப்படுத்தணும், உங்களுக்கு தேர்தல் யுக்திகளும் முக்கியங்கிற மாதிரிலாம் நான் பல இடத்துல பேசிட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்கள் வந்து தான் கொண்ட கொள்கையில வந்து ஒரு இமி அளவு கூட பிசறாம அந்த தமிழ் தேசியத்தைங்கிற முன்னிறுத்தி இது எந்த அளவுக்கு வந்து இந்த கொள்கை சார்ந்த அரசியலை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு வகையில பார்க்கும்போது என்னடா இவர் வந்து தேர்தல் வெற்றிக்கான வியூகத்தை அமைக்காம கொள்கை மட்டுமே பேசிட்டு இருக்காரே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பரவாயில்ல, இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டிலே ஆகட்டும் ஒரு இந்திய தேசத்திலே ஆகட்டும் ஒரு கட்சி வந்து முழுக்க முழுக்க அதனுடைய கட்சி கொள்கை சார்ந்தே இருக்கு. அது வந்து தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அதை பத்தி கவலை இல்லை, ஆனா கொண்ட கொள்கையையும் கோட்பாடையும் நம்ம எந்த இடத்துலையும் வந்து பேக் சீட்டுக்கு தள்ளிடக்கூடாதுங்கிற ஒரு அரசியல் கட்சியும் ஒரு அரசியல் தலைவரும் இருக்காருன்னு பார்க்கும்போது அதுவும் ஒரு வகையில ஒரு பெருமையா தான் இருக்கு.
கொள்கையை மட்டுமே முன்னிறுத்துறாங்க, தேர்தலில் வந்து அந்த அளவுக்கு முன்னெடுப்பு இல்லைன்றீங்க. பட் அந்த கொள்கையை மட்டுமே முன்னிறுத்துறதுனால தான் இந்த எட்டு சதவீத வாக்குகளை வந்து நாம் தமிழர் பெற்றிருக்கிறதும் ஏற்றுக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. ஸோ கொள்கைன்றது தான் நாம் தமிழருக்கு அந்த தேர்தலில் வந்து ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு செல்லக்கூடிய ஒன்றாகவும் அமைஞ்சிருக்குல்ல சார்?
இது அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் அரசியல்ல பதினாறுக்கு தான் வர்றார். ஸோ பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு இந்த நாலு பொது தேர்தலில் சந்திருக்காரு. ஒன்று புள்ளி மூணு, ர மூன்றரை சதவீதம், ஆறரை சதவீதம், எட்டு புள்ளி மூணு மூணுன்னு வாங்கி இந்த கடந்த தேர்தலில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய கட்சியாக மாறி இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு அவங்க விரும்பக்கூடிய சின்னத்தையே கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து தேர்தல் கட்சிகளுக்கு வந்து எப்பயுமே ஒரு இருக்கக்கூடிய ஓப்பன் சிம்பிளோ இல்லை ரிசர்வ்டு சிம்பிள் கொடுக்க மாட்டாங்க. ஓப்பன் சிம்பிளில் நீங்கள் என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அவங்க மூணு சிம்பிள் வந்து அவங்க ப்ரொப்போஸ் பண்ணலாம், எங்களுக்கு இந்த சின்னத்துலேயும் இருங்கன்னு. அதுக்கு வந்து சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அது வந்து க்ரைட்டீரியாஸ் இருக்குது.
கிரைட்டீரியா சார்.
அதில் வந்து ஒரு விலங்குகளோ பறவைகளோ இனம் சார்ந்ததோ மொழி சார்ந்ததோ மதம் சார்ந்ததோ இருக்கக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களா வந்து ஒரு மூணு படத்தை வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் ப்ரொப்போஸ் பண்ணலாம். அதில் இவங்க ப்ரொப்போஸ் பண்ணி இவங்களுக்கு உண்டான அந்த உழவர் சின்னத்தை வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே இவங்களுக்கு கிடைச்சிருந்தது கூட கரும்பு விவசாயிங்கிறது. இன்னைக்கு வந்து இந்த ஏருழவன் விவசாயிங்கும் போது ஒட்டுமொத்த விவசாயத்தை விவசாயிகளையும் குறிக்கக்கூடிய சிம்பிள். ஏற்கனவே இருந்தது கரும்பு விவசாயிங்கிறனால அந்த விவசாயிகளுக்குள்ளார கூட ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்டை மட்டும் ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக திங்க் பண்ணி இல்லை உழவர்னாவே எல்லாத்துக்கும் வந்து பொதுவாக இருக்கணுங்கிற மாதிரி அதை வச்சு அந்த சின்னத்தை கொண்டு வந்திருக்காங்கும் போது இது வந்து அவங்களுடைய துரிதமான நடவடிக்கை தேர்தலில் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளுடைய பார்வை என்னன்னா, ஒரு இங்கிலீஷ்ல ஒரு ஷேயிங் இருக்கும், what got you here won't get you தேர்ன்னு. அப்போ இவ்வளவு நாள் நீங்க கொள்கைகள் வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதனால தான் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே வரக்கூடிய கட்சி தமிழகத்துல naam tamizhar seeman. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில கூட நின்று ஒரு பதினாறு சதவீதம் வாக்கெல்லாம் எடுத்தாங்க. ஸோ நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு சீமான் சீமான் naam tamizhar மாதிரி கட்சியினுடைய ஆட்கள் வந்து இந்த கொள்கை கோட்பாடு பேசக்கூடியவர்கள் வந்து சட்டமன்றத்துக்கும் போகணுங்கிறது நம்மள மாதிரி ஆட்களினுடைய எதிர்பார்ப்பு. அவங்களுடைய குரல் வந்து வீரியமிக்க குரல்கள் வந்து ஒரு தெருக்கூட்டத்தோட முடிஞ்சிடக்கூடாது, ஒரு பொது மேடையோட முடிஞ்சிடக்கூடாது. அவங்க குரல் வந்து சட்டமன்றத்திலையும் ஒழிச்சதுன்னா அந்த சட்டமன்றம், ஏன்னா நீங்க நீங்க ஒரு தெருக்கூட்டத்துல ஒலிக்கக்கூடிய naam tamilar தம்பிகளினுடைய அண்ணன்களினுடைய குரல் சட்டமன்றத்திலே ஒலிச்சதுன்னா அதுக்குண்டான பவரை யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம வந்து அந்த கோணத்துல தான் பாக்குறோம். நீங்க கொள்கையை வந்து மூட்டை கட்டி வச்சிருங்கிறது எந்த இடத்துலயும் எனக்கும் உடன்பாடு இல்லை. ஆனா நீங்க இன்னைக்கு வெற்றியும் ஒரு இந்த காலத்துல கால கட்டாயமா இருக்கு. இப்ப இந்த மாதிரி படிப்படியா வளர்ந்துகிட்டு வராங்க, இனியும் வளருவாங்களா? கட்டாயமா வளருவாங்க. ஆனா இன்னைக்கு அரசியல் களம் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய களமா இருக்கு இப்போ. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க அந்த கள அரசியலை பயன்படுத்தி நீங்க தேர்தலுக்கு தகுந்த மாதிரி யுக்திகளை மாத்துங்க, கொள்கையை மாத்துங்கன்னு நான் சொல்லல, யுக்திகளை மாத்துங்க.
அதெல்லாம் போட்டிகளும் அதிகரிச்சுட்டே வருது.
போட்டிகளும் அதிகரிச்சுட்டே வருது. இப்ப நீங்க கடந்த நாலு தேர்தலில் வந்த மாதிரி அடுத்த நாலு தேர்தல் இருக்காது. ஏன்னா இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நொடியும் வந்து ஹைலி டைனமிக். நேற்று இருந்தது இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. அப்ப நம்ம இன்னைக்கு கடந்த ஒரு நாலு பொது தேர்தலை பார்க்க மாதிரி இன்னும் அடுத்த நாலு அஞ்சு பொது தேர்தலையும் பொறுமையா போற அளவுக்கு கால சூழ்நிலைகள் இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலம் கணிஞ்சு வரும்போது நீங்க அதை வந்து கையில் எடுக்கணும். அது அதுக்காக தான் நான் சொல்றேன், நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கள அரசியலை நீங்க பயன்படுத்தணும், யுக்திகளை பயன்படுத்துங்க. நீங்க இருக்கக்கூடிய கட்சிகளோட கூட்டணி போக வேண்டாம். உங்களுடைய எதிர்ப்பு யாரு? ஆளு ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, சென் மத்தியிலையும் ஆகட்டும் மாநிலத்திலையும் ஆகட்டும். அதை தவிர இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் இருக்கு, அதுக்கு நீங்க வந்து ஒரு அடித்தளம் போடலாமே அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வை. அந்த பார்வையினுடைய நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய naam tamilar கட்சியினுடைய அந்த கொள்கையை பிடிப்போட இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து சட்டமன்றத்துக்கும் போனாங்கன்னா அது இன்னும் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பல திட்டங்களை வந்து வகுக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு வழிவகுக்குங்கிறதா நம்மளுடைய பார்வை.
சரி, குறிப்பாக இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பல கட்சிகளை வந்து மாநாடு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த அரசியல் தேவைக்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு வர வேலையில் குறிப்பாக இப்போ கூட சமீபத்தில் கோவையில் வந்து விஜய் அவர்கள் பூத் கமிட்டிலாம் போட்டாங்க. ஸோ இந்த மாநாடு வந்து மிகவும் உற்று நோக்கக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதிரொலிக்க எதனா வாய்ப்பு இருக்கா சார்?
கட்டாயமா இன்னைக்கு அதாவது வந்து இப்ப நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் இந்த இன எழுச்சி மாநாடுங்கிறது ஓட் பேங்க்குக்காக அவங்க நடத்துறது இல்லை.
நிச்சயமா
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இன வீழ்ச்சியில இருந்து இனத்தை எப்படி வந்து மேலே கொண்டு வர்றது, இன மீட்பு எப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு
மாநாடு.
வருஷ வருஷம் இந்த பேரெழுச்சி மாநாட்டை வந்து அவங்க நடத்துறாங்க. இன்னைக்கு சீமானுடைய ஓட் செக்மெண்ட்டும் நீங்க பாத்தீங்க, தமிழ்நாட்டுல இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு குரல்கள் அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அது நம்ம நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கிறதையும் பார்க்கிறோம். அடுத்தது இருக்கிற கட்சிகள் நமக்கு பிடிக்கலன்னு சொல்லி வரக்கூடிய வாக்கு, இந்த மூணு செக்மெண்ட் தான் சீமானுடைய வாக்கு. தமிழ் தேசிய வாக்கு, ரெண்டாவது வந்து பிரபாகரன் அவர்களுடைய வாக்கு வங்கி, அடுத்தது கட்சியிலிருந்து மாறி வருது. அப்ப இந்த மாதிரி மாநாடு நடத்தும் போது இன்னைக்கு இன எப்படி வந்து படுகொலை செய்யப்பட்டது, இனத்தை எப்படி அழிக்கப்பட்டாங்க, இனம் எப்படி வந்து நம்பி ஏமாற வைக்கப்பட்டதுங்கிறத பூரா திருப்பி திருப்பி நீங்க வரக்கூடிய சந்ததியினருக்கு வந்து சொல்ல வேண்டிய ஒரு கடமையா அவர் நினைக்கிறார். அந்த கட்சியும் அதை நினைக்குது. அதனாலதான் வருஷம் வருஷம் வந்து இதை வந்து அவங்க ரொம்ப புனிதமான ஒரு மாநாடா நினைக்கிறாங்க. இது வந்து இன்னொரு அரசியல் மாநாடு அல்ல.
இன்னொரு அரசியல் கொள்கை மாநாடு அல்ல, இது வந்து இன எழுச்சி மாநாடு. அதனாலதான் அவங்க அந்த பேரே வைக்கிறாங்க. அப்ப அந்த தமிழர்களுக்கு வந்து அந்த தமிழ் தேசியத்துக்கு உண்டான அந்த வீரியத்தை எப்படி கொண்டு வர்றது, அந்த உணர்வுகளை எப்படி கொண்டு வர்றது, அந்த உணர்வுகளை கடத்தணுங்கிறதுக்காக தான் இந்த மாநாடு போடுறாங்க. கட்டாயமா இந்த மாநாடு மூலியமா வந்து இன்னைக்கு வரக்கூடிய பல பேருக்கு வந்து அந்த நிகழ்வுகள் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் வயதினர்ல இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த கருத்துக்கள் போய் சேர்றதுக்கு வந்து இந்த மாநாடு வந்து ஒரு படிக்கல்லாம் அமையும். அந்த மாதிரி போகும்போது இன்னைக்கு பதினெட்டு வயசுல இருந்தே நமக்கு வாக்கு வங்கி வாக்களிக்க உரிமை இருக்கிறனால இன்னைக்கு பதினெட்டு வயசை கடக்கக்கூடிய அந்த முதல் தலைமுறையினர் வாக்குக்கு பூரா அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எலெக்ஷன் அப்பீலாகவும் போகுங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு மீடியா, இன்னைக்கு சோசியல் மீடியா, இன்னைக்கு naam tamilar katchi வளர்ந்ததுக்கு காரணமே பிரதானமான ஒரு மீடியாக்கள்ல வந்து அவங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லைனாலும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல தான் அவங்க வளர்ந்தது. சமூக வலைதளத்தினுடைய பேக்கப் வந்து நாம் தமிழருக்கு பயங்கரமான பேக்கப். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காலையில எந்திரிச்சோடனே கண்ணு முழிக்கிறதே யூடியூப்லேயும் சோசியல் மீடியால தான் கண்ணு முழிக்கிறாங்க.
சோசியல் மீடியா
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களுடைய இந்த இன எழுச்சி வரலாறை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு வந்து இது அவங்களுக்கு இந்த மாநாடு வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். அது வந்து இந்த மாதிரி முதல் த தடவை வாக்களிக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில சுலபமா அவங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் கடத்துறதுக்கு பெரிய அளவுக்கு உதவி புரியும்.
இப்படி ஒரு இணையெழுச்சி மாநாடை வந்து நாம் தமிழர் அறிவிச்ச வே வேலையில் மற்ற கட்சிகள், இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை தமிழ் தேசிய வாக்குகளை குறிவைக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், ஏதோ ஏதோ ஒரு சிக்கலை வந்து சந்திக்கிற நிலைமை வந்து ஏற்பட்டுள்ளது. ஸோ அவங்களோட நிலைமை என்னதான் சார்? தமிழ் தேசியத்தை இவர் தூக்கி பிடிக்கிறான்ற பட்சத்தில் அவங்களும் வந்து அதை கடைபிடித்து ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாங்களா?
கட்டாயமா யாருக்கா இருந்தாலும் ஒரு பியர் ப்ரெஷர்னு வரும் இல்லையா? என்னடா நம்மளும் வந்து தமிழ் தேசிய கொள்கையை பேசுகிறோம், ஆனால் அவர் வந்து வருஷ வருஷம் இதை நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாருமே ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது எல்லாத்துக்குமே ஒரு பிரதானமான நோக்கம் வந்து வாக்கு வங்கி அரசியல் தான் இருக்கும். ஆனால் இவர் வந்து அதுலேருந்து சற்று வித்தியாசப்பட்ட நபராக தெரிகிறாரு சீமான். பட் இருந்தாலும் வந்து அந்த ஒரு கம்பல்ஷன் சீமான் நோக்கி போகக்கூடிய பாதை மற்ற தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இன்னும் என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு தமிழகத்திலே வந்து தமிழ் தேசியம் அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு அமைப்புகள் இருக்கு. இவங்க எல்லாருமே தனித்தனியா வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த அமைப்புகளை பூரா ஒன்று சேர்த்து ஒரே அமைப்பாக கொண்டு வரணும் ஒரு தேர்தல் களத்துக்காக. அவங்க தனியாக அமைப்புல வந்து தனித்தனியா இருந்தாலும் ஒரு வெளிப்படையான தேர்தல்னு வரும்போது இப்ப இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் வந்து ஒரு குடையின் கீழே இருக்கணும். அது வந்து சீமான் அவர்களே வந்து அந்த இதை முன்னெடுக்கணும். இப்போ கூட சமீபமா மாநாடு நடந்துச்சு, தமிழரசன் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மாநாட்டை வந்து கூட்டுறாங்க.
ஜாதிவாரி கணக்கு பஞ்சமி நிலம்
ஆமா, அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய நடவடிக்கையா தான் நமக்கு தெரியுது. அதே மாதிரி இன்னும் பல அமைப்புகள் பிரிஞ்சு கிடக்குது. நீங்க சொன்ன மாதிரி பல கட்சியிலையும் வந்து இந்த தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் வந்து இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட இவர் நம்ம வேல்முருகன் அவர்கள் வந்து சில அமைப்புகள் எல்லாம் வச்சு ஒரு மாநாடு போட்டாரு. கடைசீட்டில் வந்து ஓ இவர் ஏதோ தனியா செய்வாரோன்னு பார்க்க போனா திருப்பி போய் அவர் திமுகவில் அங்கமாவே தான் இருக்காரு.
திமுக
அப்போ இந்த தமிழ் தேசியத்தை பத்தி பேசக்கூடிய அந்த நபர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டிய ஒரு உன்னதமான காலகட்டம்ங்கிறது இது பார்க்குறேன். ஏன்னா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அப்போ நீங்க பேசக்கூடிய கொள்கைகள் ஒரே கொள்கை கோட்பாடுகள் இருக்கும்போது நீங்களே பலவேறு வகையில வந்து நீங்க பிரிஞ்சு, ஏன்னா ஒரு ஒரு குடும்பம்னு இருக்கும்போதே ஒரே குடும்பத்துல பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கே கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனா ஒரு குடும்பம்னு வரும்போது யாரும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த தமிழ் தேசிய அமைப்புகள் பூரா ஒரு தேர்தல்னு வரக்கூடிய டைம்ல எல்லாருமே ஒரு குடையின் கீழே வந்து சங்கமிக்கணும். அப்பதான் வந்து அந்த அந்த தமிழ் தேசியத்துக்கு உண்டான வலு வந்து இன்னும் கூடுதலா கிடைக்கும். அந்த மாதிரி வலு தன்னைத்தானே நீங்க கட்டமைச்சுக்கிட்டு அந்த வலு கூடும்போது வாக்காளர்கள் மத்தியிலேயே இந்த தமிழ் தேசியத்துக்கு உண்டான அந்த வலு வந்து அதிகரிக்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா இவங்க அதை மூவ் பண்ணணும். நீ பெரியாளா நான் பெரியாளா, உனக்கு கீழே நான் வரதா எனக்கு கீழே நீ வரதாங்கிறதெல்லாம் இல்லாம ஏதாவது ஒரு மையப்புள்ளியில், ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய கூட்டணியே பார்த்தீங்கன்னா அவங்களே என்ன சொல்றாங்க, இது தேர்தல் கூட்டணி தான், யதார்த்தமாவே கொள்கை கூட்டணி எல்லாம் கிடையாது.
ஸ்டாலின் அவர்களே ஓப்பனா சொல்றாரு,
இப்ப இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் திமுக கூட்டணி என்ன கொள்கை கூட்டணியா? இன்னைக்கு அண்ணா திமுக அமைய பாரதிய ஜனதா கூட்டணியா கொள்கை கூட்டணியா? அதை மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இல்லை இன்னைக்கு இந்தியா கூட்டணின்னு ஆல் இந்தியா லெவல்ல வந்து கொண்டு வந்தாங்களா, அதெல்லாம் என்ன கொள்கை கூட்டணியா?
வெற்றிக்கான தேர்தல் வெற்றி
வெற்றிக்கான தேர்தலுக்கு உண்டான இது. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க தமிழ் தேசியங்கிறீங்க வந்து ஒரு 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 சின்ன சின்ன விஷயத்துல உங்களுக்குள்ளார வேறுபாடுகள் இருக்கலாம். அதெல்லாமே வந்து பெரிஃபெரியல் பெரிஃபெரி டிஃபரன்ஸ் தான், அது கோர் ஐடியாலஜியில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் இல்லை. அப்போ அந்த ஒரு பெரிஃபெரியல் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு மைய கருவில் ஒன்றா சங்கமதிச்சு அவங்க வந்து ஒரு தன்னைத்தானே திடப்படுத்திக்கும் போது வாக்காளர்கள் மத்தியிலையும் வந்து ஒரு பெரிய ஒரு அப்பீல் கிடைக்கும். அதை மூலியமாகவும் இவங்க வந்து வாக்கு வந்து இவங்க அறுவடை பண்ணலாம். கடைசியில் நம்ம என்னதான் வந்து வாக்கு வங்கி அரசியல் இல்லைன்னு சொன்னாலும் கடைசியில் ஒவ்வொரு வருஷ தேர்தலையும் நம்ம போய் வாக்குக்காக தான் மக்கள்கிட்ட போய் அப்பீல் கொடுத்தாகணும்.
நிச்சயமா.
அப்போ வந்து நாங்கள் வெறும் கொள்கை மட்டும், அதுதான் நமக்கு வந்து சீமான் மேலே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ வெறும் கொள்கை மட்டுமே தான்னாக்கா நம்ம தேர்தல் அரசியல்ல இருக்கிறோமே. அப்போ தேர்தல் அரசியலுங்கும் போது நீங்க இந்த ஆட்சிக்கு வந்து தானே நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை இல்லையா? எங்களுக்கு அதிகாரம் வேண்டியதில்லை, நாங்கள் கொள்கை மட்டுமே பேசிட்டு இருக்கிறோம், நமக்கு அது வெறும் மீட்டிங்கோட முடிஞ்சு போயிடுமே, சட்டசபையில எதிரொலிக்காதே. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் நீங்க வாக்காளர்களை நோக்கி போகும்போது அது வாக்கு வங்கி அரசியலுக்காகவும் நீங்க சில யுக்திகளை எடுக்க வேண்டிய காலகட்டாயத்துல இருக்கும். அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே சார், குறிப்பாக இப்போ சீமான் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட சிக்கல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முன்னாடி பார்த்தீங்கன்னா பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் வந்து தொடர் தொடர்ச்சியாக வந்து கட்சியை விட்டு வெளியேறிட்டே இருந்தாங்க. வெளியேறினவங்க எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு கருத்து வந்து சீமான தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. இப்போ தற்போது இந்த மாநாடு அறிவித்தவொடனே இந்த மாநாட்டை சிதைக்கும் விதமாக சில விஷயங்கள் வந்து பண்ணப்பட்டது. குறிப்பாக விஷால் அவர்களின் ஸ்டார் நைட் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணப்பட்டது. அந்த விடயத்தில் பல தமிழ் தேசியவாதிகள் வந்து சீமான் கூட நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக கட்சியிலிருந்து பிரிந்த முன்னாள் நிர்வாகிகள் இந்த இணைய எழுச்சி மாநாட்டை காரணம் காட்டி மீண்டும் கட்சியில் இணைவதாக ஒரு செய்தியெல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. அப்படி அவர்கள் இணைந்தால் மீண்டும் அது நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு எழுச்சியா பார்க்கப்படும் சார்?
கட்டாயமாக ஒரு பெரிய எழுச்சியாக தான் பார்க்க முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எந்த அளவுக்கு நீங்கள் ஒருத்தரை வந்து அமுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவர் வீறு கொண்டு எழுவார். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நீங்கள் யாரையும் அமுத்த முடியாது. ஒரு குறிப்பிட்ட லெவலில் என்ன ஆகும், இதுக்கு மேலே அமுத்துறதுக்கு ஒன்றும் இல்லைங்கும் போது ஃபுல்லாக ரீபவுண்ட் ஆகிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி ரீபவுண்ட் ஆகும்போது அது அமுத்த அமுத்துனவங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியும். இன்னைக்கு இந்த மாதிரி விஷால் மாதிரி நபர்கள் வந்து சினிமாவில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஸ்டார் நைட்டை நடத்துறனால நீங்கள் மே பதினெட்டு இடையெழுச்சி மாநாட்டை வந்து சிதைக்க முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? ஒரு சாதாரண சினிமா நிகழ்ச்சினால?
பட் பட் டிவி சேனல்ஸ் அதை தான் பெருசாக காட்டுவாங்க.
நான் அதுதான் சொன்னேன், இன்னைக்கு
சாமானிய மக்கள் கையில கொண்டு போய் சேர்க்கறது கொஞ்சம் கடினமான ஒன்று.
இல்லை, அதனால தான் நான் சொன்னேன், இன்னைக்கு வந்து சேட்டலைட் டிவி எந்த தான் வந்து இவங்களை வந்து ஒரு மறைமுகமாக ப்ரொமோட் பண்ணாமல் இருந்தாலும் சமூக வலைதளங்கள் பூராமே சீமானுக்கு ஆதரவாக இருக்குல்ல. இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் போடுறதுனா கூட யாராவது ஒரு சீமானுடைய படத்தையோ சீமானுடைய டைட்டிலையோ வைக்கலன்னா யாரும் மக்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்கிற அளவுக்கு அந்த சமூக வலைதளங்களை ஆக்கிரமிச்சிருக்காரு இல்லையா? அப்போ அதுதான் சொன்னேன் நான் முதல்ல வந்து அவங்களுடைய கோர் ப்ராபகண்டா இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளாட்ஃபார்மே வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள் சோசியல் மீடியா தான்.
சோசியல்
அப்போ அது மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சில நபர்கள் வந்து வேணும்னே வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறாங்கன்னா அது எடுபடாது. அடுத்தது இன்னைக்கு கட்சியிலிருந்து பிரிஞ்சு போறாங்கிறது வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து அதை கட்டமைக்கிறாங்க. சீமான் அவர்களுக்கோ இல்லை நாம் தமிழருக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் யார் யாரெல்லாம் வந்து போறாங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு மைக்கை போட்டு நீங்க ஏன் போனீங்க ஏன் போனீங்கன்னு பண்றாங்க. இது வந்து எல்லா இடத்துலையுமே இது எல்லா கட்சியும் செய்யக்கூடியது. ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு வலுப்பெற்றுட்டு வராருன்னு சொல்லுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஒரு திமுக வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்க இதை தடுக்கணும்னு தானே பார்ப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சமீபமாக சீமான்ல கட்சியிலிருந்து பிரிஞ்சு போன ஒரு மூணாயிரம் பேரை வந்து நாங்கள் இணைக்கிறோம்னு பண்ணாங்களே, யார் தலைமை தாங்கினாங்க அதுக்கு?
ஸ்டாலின் அவர்கள்
ஸ்டாலின் அவர்கள். இனி எத்தனை கட்சியிலிருந்து வெளியே வந்த நபர்களை வந்து இணைக்கிறதுக்கு வந்து ஸ்டாலின் தலைமை தாங்கியிருக்காரு. அப்ப இதே வந்து சீமானுக்கு கொடுக்க நாம் தமிழருக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையா?
சந்தேகம். பட் அது அவங்களுக்கு நல்லது தானே சார்? ஏன்னா நாம் தமிழர் இருந்தால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வீக்கெண்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் திமுகவுக்கு அது லாபம் தானே.
இல்ல, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல யூடியூப் சேனல்காரங்க வந்து அன்னைக்கு அந்த நடந்த போது போய் அந்த மக்கள் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் போய் கேட்கும்போது கேட்குறாங்க, இல்லைங்க நாங்கள் அந்த காலத்துலேருந்தே திமுகல இருக்கோம், ஏதோ ஒன்று கூட்டம்னு சொன்னாங்க அதுக்காக வந்தோங்க, இல்லை வந்து ஏதோ யாரோ தலைவர் பேசுறாருனாங்க அதுக்காக கூப்பிட்டு வந்தோங்க, நாங்கள் எங்கள் அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்தே டிஎம்கேல தாங்க இருக்கிறோம், நாங்கள் இன்னும் வந்து இதெல்லாம் இப்படிலாம் எங்களை சொல்லி கூட்டிட்டு வரலைங்கிற அதையும் வந்து பல யூடியூப் சேனல்கள் போய் அதை வந்து அம்பலப்படுத்தினாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, நீங்க அப்படியே சீமான் கட்சியிலிருந்து வரவங்களை பூரா நீங்க உங்க கட்சியில இணைக்கிறதுக்காக இருக்கீங்கன்னா நார்மலா என்ன பண்ணுவாங்க, ஒரு எம்எல்ஏ முன்னாடியோ ஒரு எம்பி முன்னாடியோ இல்லை அந்த வட்டத்தினுடைய அமைச்சர் யாரோ அவங்க முன்னாடியோ இணையறதான் பாக்குறோம். அந்த இடத்துல வந்து முதல்வரும் இருக்காரு, துணை முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரும் இருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரீங்களா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்கனாவே அதே நாம் தமிழருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையா?
நிச்சயமா.
பெரிய வேற எந்த கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க? அப்ப கூட சீமான் என்ன சொன்னாரு? திமுகவை கூட நம்ம தான் வளர்த்தி விட வேண்டியது இருக்கு போல இருக்குன்னு அவர் நக்கலா சொன்னார் இல்லையா? அது இல்லாம இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்படி சேர்ந்தவர்கள் பூராமே சீமான்ட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்களான்னு வந்து பல உங்களை போன்ற பல யூடியூப் வீடியோ சேனல்ஸ் பூரா போய் பல பேர்த்திட்ட வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவங்க காம்பவுண்ட் முன்னாடியே கூடலாம் போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. தனியா கூப்பிட்டு வச்சலாம் இல்லை, எங்க நடந்துச்சோ அந்த இடத்துலயே போய் அவங்க எடுக்கிறாங்க. வெளியே எல்லாமே அப்பட்டமா வெளிப்படுது இல்ல. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது சீமான் அவர்கள் என்னுடைய தனிப்பட்ட பார்வை என்னன்னா, எந்த இடத்துலையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆட்களை வந்து வெளியே போக விடாதீங்க. ஏன்னா வித்தியாசங்கள் இருக்கும், என்ன கருத்துக்கள் வேறுபாடுகள் வித்தியாசம் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமா உங்க கட்சியை வளர்த்துறதுக்காக உபயோகப்படக்கூடிய எந்த ஒரு நபரா இருந்தாலும் அவங்கள ஏதாவது ஒரு புள்ளியில வந்து இழுத்து பிடிங்க, அவங்கள வெளியே விட வேண்டாம். என்ன காரணம்னா நீங்க வந்து அவங்கள பண்படுத்தி பதப்படுத்தி ஒரு கூர்மிக்க ஆயுதமா உருவாக்குறீங்க. அப்ப அந்த கூர்மிக்க ஆயுதமா நீங்க உருவாக்குனதுக்கு அப்புறம் அவங்க வெளியே போகும்போது அதை உங்களுடைய எதிர்கட்சிகள் பயன்படுத்தும் போது நீங்க உருவாக்கின ஆயுதம் எதிர்கட்சியாளர்கள் வந்து உபயோகப்படுத்துற அளவுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்காதீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் நான் அதனாலதான் சொன்னேன், ஒரே குடும்பத்தில் இருக்க அண்ணன் தம்பினாலும் ஒரே கருத்து இருக்கா, ஒரே எண்ணங்கள் இருக்கா, நமக்கு வேறுபாடுகள் இல்லையா, சண்டை சச்சரவுகள் வர்றது இல்லையா? இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள்ல இதையெல்லாம் அனுசரிச்சு பரவாயில்ல நம்ம பையன் எத்தனையோ வந்து அனுசரிச்சு போறோம் இல்லையா, சரி நம்ம கட்சிக்காரங்க தானே, நம்ம ஆளுங்க தானே. நான் யாரை சொல்றேன்னா நீங்க சாதாரணமா கட்சிக்கு கேடு விளைவிக்கக்கூடியவர்களை வேண்டியதில்லை. ஆனா உங்களால கட்சி அவங்கனால கட்சி வளர்ந்திருக்கலாம், உங்களால அவர்கள் வளர்க்கப்பட்டிருக்கலாம். அவங்க வந்து வெளி கூடாரத்துக்கு போகும்போது உங்களுக்கு சில பாதிப்புகள் வரக்கூடிய நபர்கள் எல்லாம் நீங்க இழுத்து பிடிக்க வேண்டியதும் ஒரு கட்டாயமா நான் பாக்குறேன். இருக்கிறவன் இருங்க, போறவன் போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவரு இன்னும் கொஞ்சம் அவரு கொஞ்சம் குறைச்சிட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் அவருக்கு வந்து அது பெரிய சக்தியா மாறும்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ திராவிட கட்சிகளுக்கு தமிழ் தேசியம் வந்து அவங்கள ஒரு பொறுத்தலை, ஏன்னா அவங்க திராவிடத்தை முன்னிறுத்துறாங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெக வந்து தமிழ் தேசியமும் இன்னொரு கண்ணு, திராவிடமும் இன்னொரு கண்ணுன்றாரு. ஸோ தமிழ் தேசியத்துக்காக அவர் எதுவும் பண்ணலை, சீமான் அவர்கள் வந்து முன்னெடுக்கிறாருன்ற பட்சத்தில் கொஞ்ச நாளாக அந்த ஒரு நரேட்டிவை வந்து செட் பண்ணுறதை நீங்களே பார்த்துருப்பீங்க. தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழரை மேலே தான் நிற்கிறாங்க கருத்து கணிப்புல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சுட்டு வராங்க. ஸோ இந்த நிகழ்வு வந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை சார் ஏற்படுத்துது தாவேக்காவிற்கு?
யாருக்கு? இல்ல, தவெக வந்து விஜய் அவர்கள் வர்றது வந்து ஒரு தேர்தல் அரசியல் நோக்கி வராரு, அதுக்குண்டான கட்டமைப்பை ஏற்படுத்துறாருங்கிறதான் எல்லாத்துக்குமே அப்பட்டமாவே தெரியுது. அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு அரசியலுக்கு வரும்போது ஒரு தேர்தலில் நிற்கும் போது நான் அதே தான் சீமான் அவர்களுக்கு சொல்றேன், நீங்க கொள்கை மட்டுமே முக்கியம் இல்லை, தேர்தல் அரசியலும் ரொம்ப முக்கியம். விஜய் அவர்கள் வரும்போது அந்த தேர்தல் அரசியலை நோக்கி வராரு, அது தவறு கிடையாது. அப்ப இந்த தமிழ் தேசியம் நான் நான் சொன்னேன் இல்லையா, இப்ப சீ இவர் விஜய் அவர்களும் தமிழ் தேசியத்தில் உடன்பாடு இருக்கக்கூடிய ஆள் தான்.
அவர் வந்து திராவிடத்தையும் சேர்த்து ஆதரிக்கிறார். அதுதான் அந்த இடத்துல வந்து இங்க பிரச்சனையா மாறுது. அது அவருடைய கொள்கை. சீமான் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியம், விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும்ங்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையில நீங்க எல்லாருமே ஒண்ணு சேரலாங்கிறது என்னுடைய கருத்து. எப்படி வந்து எல்லா தமிழ் தேசிய இயக்கங்களும் ஒண்ணு சேரணும்னு சொல்றனோ அந்த மாதிரி இந்த தமிழ் தேசியத்துல முழு ஈடுபாடு இருக்கக்கூடிய நபரும் தான் விஜய். அப்ப இன்னைக்கு வந்து அஞ்சு முனை போட்டியா இருந்துச்சு. அப்ப திமுக தான் கட்டாயமா ஜெயிக்குங்கிற மாதிரி ஒரு தோரணை இருந்துச்சு. இப்ப பாரதிய ஜனதாவும் அண்ணா திமுகவும் கூட்டணி சேரும்போது இன்னைக்கு அவங்களுக்கு உண்டான வாக்கு வித்தியாசம், அதாவது திமுக கூட்டணி அப்படியே இருக்குமானால் அண்ணா திமுக கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணி அப்படியே ஒன்றாக இருக்குமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்கு வித்தியாசத்தை பார்க்கும்போது இந்த ரெண்டு கூட்டணிக்கும் உண்டான வித்தியாசம் வெறும் ரெண்டு புள்ளி எட்டு ஒண்ணு தான். அப்ப இது வந்து இன்னைக்கு எதிராளியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஈக்குவல் டஃப் ஃபைட் ஆகுது. அப்படி வரும்போது இன்னைக்கு விஜய் அவர்களும் தனியா வந்து வாக்கு வந்து பிரிக்கும் போது அவருடைய வாக்கு வந்து நம்ம பிரி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா பெரும்பாலான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து தான் அவர் பிரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும்போது
ஆனா சொல்றவங்க அதிமுக இருந்து பிரிப்பாருன்றாங்களே.
இல்ல, அதாவது வந்து இன்னைக்கு அதிமுக, நான் அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கடந்த தேர்தல் ஆகட்டும் இந்த தேர்தல் ஆகட்டும் அவங்களுக்கு கிடைச்ச வாக்கு வங்கி கம்மியானது. ஏதாவது இருபது சதவீத வாக்கு வங்கி தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களுக்கு கிடைச்சது. எதுவுமே நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு பாரதிய ஜனதாவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய அரசியலே என்னன்னா பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியல். அப்போ இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு விழுகிற வாக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவ் ஓட்ஸ். அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகளாகட்டும் பாரதிய ஜனதாவுக்கு விழுந்த வாக்குகளாகட்டும் இது வந்து positive oats, negative votes கிடையாது.
Positive votes,
அப்ப இன்னைக்கு விஜய் அவர்கள் உள்ளார வரும்போது விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கியா நம்மளால எதை பார்க்கப்படுதுன்னா இளைஞர்கள், பெண்கள், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறுபான்மையினர், அடுத்தது எஸ்சி எஸ்டி. இந்த கேட்டகரியில வந்து அவருக்கு வந்து அவர் ஒரு ஒரு நடிகனா இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு வீட்லையும் ஊடுருவி இருக்காரு. நம்ம பேசுறோம் இல்லையா, ஒரு சொசைட்டில போய் பேசும்போது எல்லா வீட்லயும் வந்து இந்த குறிப்பா இந்த நாலு மத்தியில வந்து அவர் ஊடுருவுறார். அப்ப இன்னைக்கு இந்த நாலு பேர்த்தினுடைய வாக்கு வங்கியும் ஓரளவுக்கு கணிசமா வச்சிருக்கிறது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய கூட்டணியும் வச்சிருக்காங்க. இளைஞர்களோட வாக்காகட்டும், சிறுபான்மையினரோட வாக்காகட்டும், பெண்களுடைய வாக்காகட்டும், இல்ல SC எஸ்டியினுடைய வாக்காகட்டும்.
S C S T
அப்போ இந்த இப்ப ஒரு விஜய் இன்னைக்கு வராருன்னா என்னுடைய ஒரு அனுமானத்தின் பேர்ல நான் பண்ண அனாலிசிஸ்ல எனக்கு தெரிஞ்சது ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி விஜய்க்கு கிடைக்குங்கிறது தான் என்னுடைய அனுமானம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுல பெருவாரியான வாக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக கூட்டணியிலிருந்து எடுப்பார். ஆனா அதை எடுத்தாலும் அவர் தனிப்பட்ட முறையில வந்து ஒரு கட்சியா நின்று அவரும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு நாம் தமிழரும் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நின்று அவங்க ஜெயிச்சு ஒரு ஆட்சி அமைக்க முடியுமா? அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு தேதியில வந்து இந்த ரெண்டுக்குமே வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியம்ங்கிற ஒரு வார்த்தையில நீங்க எல்லாருமே பின்னப்பட்டிருக்கீங்க, விஜய் உட்பட. அப்ப நீங்க எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து இந்த அமைப்புகள் naam tamizhar, விஜய் எல்லாருமே உட்கார்ந்து ஏன் ஒரு பெரிய கூட்டணியை நீங்க உருவாக்க கூடாது? அப்படி மாதிரி ஒரு கூட்டணியை உங்களால உருவாக்க முடிஞ்சதுன்னா இன்னைக்கு பல கட்சியில சில சலசலப்புகள் இருந்துகிட்டே தானே இருக்கு பல கூட்டணியில. அப்ப நீங்க தனியா சீமானும் விஜயும் தனித்தனியா நிக்கிற வரைக்கும் வேற எந்த கட்சிக்காரங்களும் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பார்க்க மாட்டாங்க கூட்டணி வர்றதுக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தமிழ் தேசிய அமைப்புகள் பூரா ஒண்ணு சேர்ந்து விஜயும் அதுல ஒரு ஐக்கியமாகும் போது என்ன ஆகும்னா, ஓ இது ஓரளவுக்கு வந்து நல்லாவே ஒரு வலுவான கூட்டணியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கும் போது இந்த கூட்டணியில வந்து சின்ன சின்ன சலசலப்பு அது நம்ம தினந்தோறும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அந்த மாதிரி சலசலப்பு ஒரு பெரிய அந்த இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கிறதுக்கு வந்து ஒரு மன ஒவ்வாமை இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இந்த கூட்டணியை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அவங்களையும் வந்து ஒரு அரவணைச்சு கொண்டு போகும்போது இவங்க வந்து பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு நூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சு ஆட்சி அமைக்கணுங்கிறதே இல்லை. இந்த மாதிரி கூட்டணி அமையும் போது இவங்க ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு ஜெயிச்சாங்கன்னே, ஒரு முப்பது டு ஐம்பது சீட்டு ஜெயிச்சாங்கன்னே போதும், தாங்களோ இல்ல தாங்கள் கை காட்டக்கூடியவங்களோ தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே உண்டாகும். அப்ப அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய தேர்தல் கலக்கத்தையும் க களத்தையும் ஆட்சி அதிகாரத்தையும் இன்னைக்கு வந்து அமைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்குமே உண்டாயிட்டு இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த நேரத்துல அட்லீஸ்ட் வந்து ஒரு தேர்தல் யுக்தியை வந்து நீங்க கையில எடுங்க. அது உங்களுக்கும் பலன் அளிக்கும், உங்களை சார்ந்தவர்களுக்கும் பலன் அளிக்கும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கும் அது பலன் கொடுக்கலாங்கிறதா என்னுடைய பார்வையான வைக்கிறேன்.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
arasial garudan இணைந்திருங்கள். அரசியல் அதற்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.